நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஏத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காலை ஊசி தான் போட்டிருக்குன்னு சொன்னாங்களுங்க. ஒன்பது மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடு. நல்ல உடம்பு நல்ல நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்ல உடசலான உடம்பு, நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பெண்கள் தான் பால் கறந்த மாடு. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் ஒன்றரை, சாயந்தரம் ஒன்றரை லிட்டர், ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. தாள் இதுலேயும் நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க. ஒரு வீட்டு தேவைக்கு குறைஞ்ச விலையில் ஒரு மாடு வேணும், மயில மாடு வேணும் அப்படின்னா இந்த காங்கேய மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடு, நல்ல உடசலான உடம்புல, நல்ல நெட்டுப்போக்கான உடம்புல இருக்குது. குறைவான பட்ஜெட்டில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாமுங்க. ஈத்து மூணான ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பெண்கள் தான் பால் கறந்த மாடு. பால் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் பால் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல குணவனமான மாடாக இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று ஈனுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாலு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து, நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல லட்சணமான மாடுங்க. ஒரு காங்கேய மாடு எந்த அளவுக்கு வந்து அழகு லட்சணத்தில் இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான மாடாக இருக்குது. பல்லு பாய்க்கில் இருக்குதுங்க. நாலு பல்லு தானுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. தலையத்திலேயே பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு, ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக நாலு லிட்டர் பால் கறந்த மாடுங்க. லோக்கல் இருந்த மாடு தானுங்க. நல்லா குணவனமான மாடாக இருக்குது. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்லா தோல் இலக்கமுங்க. தோல் நைஸுங்க. நல்லா இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்க. நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான மாடாக இருக்குது. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. நம்ம கொண்டு வந்து மூக்கணங்கயிறு கொம்பு கயிறு மாற்றி நம்ம வீடியோ எடுக்கிறோமுங்க. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாது. இருந்த இடத்துல எப்படி குணவட்டத்தில் சாதுவாக இருக்குமோ அந்த இடம் மாதிரி இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. முன்மடி பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று ஈனுங்க. ஒன்பது மாதம் ஆச்சுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நாலு பல்லு சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா குணவனமான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் பத்தியத்துக்கு நாம் சங்காமல் இந்த மாடை வச்சுக்கலாமுங்க. ஏன்னா அந்தளவு குணவனத்தில் அந்தளவு அந்தளவுக்கு நல்லா உடம்பு வாகத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த நாலு பல் கிடாரினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, பல்லு பாக்கியில் நல்ல குணமான மாடாக இருக்குது. கொம்பு தலையில் நல்ல நேர்கும் அமைப்பில் நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல உருண்டை கண்ணாமொழியில் அருந்தாடையில் நல்ல திமிலேத்தம்ங்க, நல்ல புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குது. ஒரு காங்கேய மாடு எந்த அளவுக்கு அழகு லட்சணம் இருக்குமோ அதுக்குனுடைய உடம்பு பாகத்தில் இருக்கணுமோ எல்லா விதமான பொறுப்புகள் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினை மாடுகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்ம நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. நாள்தோறும் நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க, நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. எந்த கன்றுகள் எந்த மாடுகள் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.